நண்பர்களே வணக்கம். சமகாலத்தை எழுதுவதும் சமகால சிக்கல்களை எழுதி பார்ப்பதும் இலக்கியத்தில் மிக முக்கியமான ஒரு பணி என்று நினைக்கிறேன். சமகாலத்தை எழுதுவது இலக்கியத்தினுடைய தன்மை கெட்டு போவதற்கான வாய்ப்புள்ளது. அது ஒரு தேர்ந்த சரியான கலை வடிவம் பெறாது என்று ஒரு பிரச்சாரம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த பிரச்சாரத்தை தகர்க்கும் விதமாக தொடர்ச்சியாக பல படைப்பாளர்கள் பல முக்கியமான கதைகளை தாங்கள் பார்த்த, சந்தித்த, அனுபவித்த விவரங்களை கதைகளாக்கி வருவதையும் சமகாலத்தில் நாம் காண முடிகிறது. அப்படியான கதைகளில் இவள் பாரதி அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ் இலக்கியத்தில் 15க்கும் மேற்பட்ட கவிதைகள் தொகுப்பு, கட்டுரைகள் தொகுப்பு என்று ஒரு 15க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருந்த இவள் பாரதி அவர்கள் சுதந்திரம் என்ற ஒரு முதல் சிறுகதை தொகுப்பை எழுதியிருக்கிறார். இந்த சுதந்திரம் என்ற இந்த சிறுகதை தொகுப்பில் ஒரு 13 கதைகள் இருக்கு. இந்த 13 கதைகளும் சமகாலத்தில் இருக்கக்கூடிய உறவு சிக்கல்களை, குறிப்பாக கார்ப்பரேட் நிறுவனங்களில் பெண் வாழ்வியல் எப்படி இருக்கிறது, அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எப்படியான ஒடுக்குமுறைகள் நடைபெறுகிறது என்பதையெல்லாம் இதுவரை பெரிதாக கதைகள் எதுவும் வராத போது அவ்வப்போது அங்கங்கே ரோலக்ஸ் வாட்ச் என்ற சரவணச்சந்திரன் கூட ஒரு novel எழுதி அங்கங்கே அவ்வப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இதில் பல கதைகளை கார்ப்பரேட் சமூகத்துக்குள் இருக்கக்கூடிய அல்லது அந்த நிறுவனத்துக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு உள் அரசியலை கதைகளாக்கலாம் என்று ஒரு பெரிய முயற்சியை செய்திருக்கிறார். சில கதைகள் மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாகவும் இருக்கிறது. அதில் ஒன்று இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்று சொல்லக்கூடிய சமகாலத்தில் அதிகமாக பேசப்படக்கூடிய AI program என சொல்லக்கூடியதை மையப்படுத்தி ஒரு கதை எழுதியிருக்கிறார். ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்பாக ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு AIயால் உருவாக்கப்பட்ட ஒரு ரோபோ பள்ளிக்கூடத்தில் வகுப்பு எடுப்பதை போல ஒரு வீடியோ என்பது எல்லா இடத்திலும் வைரலான. அப்படி ஒரு ரோபோ மனிதன் ஒரு மனிதரோடு எப்படி வாழ்ந்தால் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியதை மட்டும் மையப்படுத்தி இவள் பாரதி ஒரு கதை எழுதுகிறார். அநேகமாக தமிழ் இலக்கியத்தில் அது ஒரு முதன்மையான முதல் கதையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். வேறு யாரும் இப்படியான ஒரு கதை இல்லை. அந்த ரோபோவோடு பேசுவது, சிரிப்பது, தனது பிரச்சனைகளை அந்த ரோபோவிடம் பகிர்ந்து கொள்வது, அந்த ரோபோ அவனுக்கு சில ஆலோசனைகளை சொல்வது, ஒரு குடும்பத்திற்குள் இருக்கும் ஒரு உறவு போலவே அந்த ரோபோ என்பது அந்த வினோத் என்ற ஒரு கதாபாத்திரத்தின் வழியாக அந்த பக்கங்கள் முழுக்க கடந்து போவது ஒரு புதிய அனுபவத்தை எதிர்காலத்தில் இப்படியான கதைகள் எழுத வேண்டும் என்று வாசிக்கக்கூடிய வாசிப்பாளர்களுக்கு ஒரு புதிய திறப்பை என்பது இவள் பாரதி அந்த கதையில் எடுத்திருக்கிறார். இந்த கதையில் ஒரு இடத்தில் எதை சொன்னாலும் நீ உடனே அதை செய்து கொடுக்கிறாய், அதனுடைய முழு விவரங்களையும் கொடுக்கிறாய் என்று சொல்லிவிட்டு பருவநிலை மாற்றம் காரணமாக சில விவரங்களை கொடு என்று சில விஷயங்களை எல்லாம் வந்து அந்த ரோபோவிடம் சொல்லும் போது ஒரு நீண்ட கட்டுரை என்பது அது தொகுத்து கொடுக்கும். அந்த நீண்ட கட்டுரை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பருவநிலை மாற்றத்தினுடைய சிக்கல்கள், அதனுடைய தீர்வுகள் குறித்து பல்வேறு விவரங்களை அது வந்து விவரி. அநேகமாக இவள் பாரதி அவர்கள் அந்த அந்த முழு கட்டுரையையும் அந்த கதைக்குள் வைத்திருக்கிறார். அநேகமாக அதை தவிர்த்திருக்க வேண்டும் என்ற ஒரு விமர்சனத்தை தவிர இந்த புதிய நுட்பம் அல்லது ஒரு புதிய ஒரு பாடு பொருளை எழுதியிருக்கக்கூடிய இவள் பாரதியினுடைய கதைகள் எல்லாவற்றிலும் ஒரு புதிய முயற்சி என்பது இருப்பதை நாம் பல கதைகளில் காண முடியுது. குறிப்பாக துணை நடிகைகளாக இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்வு நிலை எப்படி என்று ஒரு கதை. அந்த கதையில் உண்மையாக ஒரு பெரிய ஆச்சரியம். அந்த கதையை ஆரம்பிக்கும் போதே இவள் அதிகாரம் 1 என்று அந்த கதையை ஆரம்பிக்கும் போதே ஒரு காவல் நிலையத்திலிருந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வெளியே வருவார், கூட வக்கீல் ஒரு கிளைண்ட் வருவாங்க, சீரியஸாக பேசுவாங்க. அந்த பிரச்சனை என்னன்னு பாத்திரலாங்க, தைரியமா இருங்கன்னு அந்த இன்ஸ்பெக்டர் இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க. ஆமா, யாருக்கும் வந்து அப்படியெல்லாம் பதுங்கியெல்லாம் போக வேண்டியதில்லை, எது நியாயமோ அதை கேள்வி வைக்க வேண்டியதுதான் அப்படின்னு ஒரு நீண்ட உரையாடல் அந்த கிளைண்ட்டுக்கு வந்து சொல்வது. இப்படியான ஒரு காட்சி வரும். நடுவுல ஒரு ஃபோன் கால் வரும். உடனே இந்த இப்ப கிளம்பி வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் நேரா ஓடி போய் தன்னுடைய மகளுக்கு இரவு உணவை வாங்கி கொடுத்து விட்டு அவங்க அப்பா, ஏமா கொஞ்ச நேரம் இருமா, என் டியூட்டி தான் உங்களுக்கு என்னன்னு தெரியுமே, நான் போயிட்டு வந்துடுறேன் சீக்கிரம் என்று சொல்லிவிட்டு மீண்டும் திரும்ப காவல் நிலையத்துக்கு வந்து அந்த அன்றாட வேலைகளை பார்ப்பது என்று அந்த கதை போய்கொண்டே இருக்கும். ஆச்சரியம், அந்த கதை என்பது ஒரு துணை நடிகை வைத்து அங்கு ஒரு சினிமா தயாரித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த கதையை வாசிக்கும் பொழுது அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக, அது ஒரு துணை நடிகருடைய வாழ்க்கையை சொல்ல வருவதை போல் இல்லாமல் ஒரு இன்ஸ்பெக்டருடைய வாழ்க்கையை சொல்வதை போல நகர்ந்து போகும். அந்த கதையினுடைய இறுதியாக அந்த துவக்கத்தில் ஒரு வார்த்தையை சொல்வார், நாம் எதுக்கும் பயப்பட வேண்டாம், அதிகாரத்துக்கெல்லாம் அசைஞ்சு கொடுக்க வேண்டியதில்லை, யாரு தப்பு பண்ணாலும் தப்புன்னு கேள்வி கேட்டுறணும், அப்பதான் வந்து நாம் யாரு என்று மற்றவங்களுக்கு தெரியும் என்று அந்த டைலாக்கை பேசிய அல்லது அந்த கதாபாத்திரமாக மாறி அந்த கதைக்குள் வாழ்ந்த ஜீவா என்ற ஒரு பாத்திரம் கடைசியில் அவங்களுக்கு அன்றைய சம்பளமாக 5 நாட்களுக்கான சம்பளமாக 20,000 ரூபாய் என்று அந்த வவுச்சர் இருக்கும். அதில் கையெழுத்து போட்டுட்டு பணம் வாங்கும்போது 10,000 தான் வாங்குவாங்க. அவளுக்கு கோபமா இருக்கும், நீ 20,000 ரூபாய் வவுச்சர் கொடுத்துட்டு வெறும் 10,000 தான் கொடுக்குறாங்க என்று கேட்கும் பொழுது நீங்க டைரக்டரை போய் பாருங்க பொழுது நேராக டைரக்டர்கிட்ட போய் கேள்வி கேட்டே ஆகணும்னு போகும்போது, வாமா நல்லா பண்ணமா, நாளைக்கு ஒரு அட்வொகேட் ரோல் இருக்கு, இன்னொன்று டாக்டர் ரோல் ஒன்று இருக்கு, நீ அதுக்கு ஆப்டா இருப்ப, அந்த டைரக்டர் உன்னை பத்தி சொல்லியிருக்க, நீ போய் கேளு என்று சொல்லும் பொழுது மீத 10,000 ரூபாயை நாம் எப்படி கேட்பது என்ற ஒரு தயக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அடுத்த காட்சிக்கான அல்லது அடுத்த வயிற்று புழப்புக்கான ஒரு திறப்பை கொடுத்திருக்கிறார். இவரிடத்தில் கணக்கு கேட்பதா என்று தோன்றும். ஆனாலும் தன் உள்மனம் சொல்லும், எதையும் கேள்வி கேட்டு பழக வேண்டும் என்று அவர்கிட்ட கேட்பாங்க. சார் 10,000 தான் கொடுக்காங்க, மீதி கொடுக்கல என்று சொல்லும் பொழுது அவர் ஏற இறங்க அந்த பாத்திரத்தை பார்த்து விட்டு, தருவாங்கப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பின்னாடி நான் கொடுத்துட்றேன், சரிங்களா, போயிட்டு வாங்க என்று அனுப்பும் பொழுது என்னன்னா, ஒரு கதையினுடைய நாயகி ஒரு சினிமாவில் ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலராக அதிகாரமிக்கவராக இருந்த போதும் கூட இயல்பான யதார்த்த வாழ்க்கைக்கு வரும் பொழுது அவர் யதார்த்த வாழ்க்கையோடு தான் ஒன்றி போக வேண்டியது இருக்கு என்ற ஒரு கதையை எழுதியிருக்கிறார். இதில் மிக முக்கியமானது இந்த துணை நடிகைகளுடைய துயரங்கள் குறித்தான கதைகள் பெருமளவில் தமிழ் சமூகத்தில் வரவில்லை என்பது ஒரு துயரமானது. அது குறித்து பெரிதாக எழுதப்படவில்லை என்பதும் ஒரு பெரும் துயரமானது. இந்த கதையை கூட ivalbharathi அவர்கள் இன்னும் விரிவாக எழுதியிருந்தால் இன்னும் அது மிக முக்கியமான ஒரு கதையாக மாறியிருக்கும். ஆனால் அதுல ஒரு சின்ன தொய்வு இருப்பதை அந்த கதையை வாசிக்கும் பொழுது தெரியுது. ஆனால் அது ரொம்ப முக்கியமான ஒரு கதையாகப்பட்டது. அதே போல இதில் இன்னொரு மிக முக்கியமான கதை, இதில் இருக்கக்கூடிய பல கதைகளும் சமகால அரசியலை நையாண்டி செய்யக்கூடிய பல கதைகளும் இருக்கு. அதில் ஒரு கதை ஒன்றிய தலைவர் அல்லது எட்டு மணி ராசா என்ற ஒரு கதை. இந்த கதையினுடைய தலைப்பே நமக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தரும். அந்த வளையப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய விவேகானந்தன் அவர் ஒரு பயங்கரமான ஒரு விளம்பர பேர்வழி. தன்னை பற்றியே எல்லோரும் பேச வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பேர்வழி. யோகா தினம் வந்தால் உடனடியாக தான் யோகா செய்வதை எல்லோரும் பாருங்கள், எல்லாரையும் கூட்டி வச்சு யோகா செய்வார். போட்டோ தினம் வந்தால் தானே ஒரு கேமரா எடுத்து போட்டோ பிடிச்சி பாருங்க நான் எப்படி போட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு பாருங்க இங்குவார். இப்படி அதே போல தொடர்ச்சியான வெளியூர் பயணங்களிலே இருக்கக்கூடியவர். அவர் போடக்கூடிய உடைகள் எல்லாம் மிக ரொம்ப விலை உயர்ந்த உடைகள். இப்படி இருக்கக்கூடிய இந்த எட்டு மணி ராசா என்று ஊர் மக்களால் சொல்லக்கூடிய விவேகானந்தன் என்ற கதாபாத்திரத்துக்கு ஒரு நெருங்கிய நண்பன் இருப்பான், கௌதமன். அந்த நெருங்கிய நண்பனுக்கு அவர் எங்க வெளியூர் போயிட்டு வந்தாலும் முந்திரி வாங்கிட்டு வர்றது, வாழைப்பழம் வாங்கிட்டு வர்றது இப்படின்னு செஞ்சுட்டே இருந்தார். அவருடைய சொந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பின்னாட்களில் அவன் பெரிய முந்திரி தோப்பு வைக்கிறான், பின்னாட்களில் பெரிய வாழைத்தோட்டத்தை வைக்கிறான், பின்னாட்களில் இன்னும் நிறைய கோழிப்பண்ணையை வைக்கிறான். இப்படி வைக்கக்கூடிய அவன் அந்த ஒன்றிய தலைவர் 8 மணி ராசா என்று அழைக்கக்கூடிய அவன் 8 மணிக்கு அவன் ஏதாவது ஒரு கருத்து சொன்னாவே அந்த பஞ்சாயத்துல இருக்கவங்களெல்லாம் ரொம்ப பயந்து போயிடுவாங்க. இன்னைக்கு என்ன குண்டை தூக்கி போட போறானே தெரியல என்ற ஒரு பெரிய பதட்டம் என்பது இருக்கும். இந்த 8 மணி ராசாவை பார்ப்பதற்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிங்கம்பட்டியிலிருந்து ஜான் என்ற ஒரு ஊராட்சி தலைவர் வருவார்.
அவரை வந்து என் ஊரை நான் எப்படி வச்சிருக்கேன்னு சொல்லி எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் காட்டுவாரு. ஐயோ இந்த இடத்துல எல்லாம் குடிசை இருக்கேன்னா உடனே அந்த குடிசையெல்லாம் மறைக்கிறதுக்கு பேனர் எல்லாம் வச்சு மறைச்சு இப்படியான ஒரு காட்சி என்பது போகும். நண்பர்களே, இந்த காட்சியெல்லாம் வாசித்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த 8 மணி ராசா அவர்கள் இன்னைக்கு வானொலியில் தோன்றி பேசுவதாக அறிவிப்பு செய்யப்படும். வாரத்துக்கு ஒரு முறை வானிலை தோன்றி பேசுபவர் அன்று சொல்லுவார், நம்ம ஊர்ல வந்து ஒரு பெரிய கலவரம் நடக்கிறதா எனக்கு தகவல் வந்திருக்கு, மக்கள் எல்லாம் உஷாரா இருக்கணும் என சொல்லி போது ஐயனார் கோயிலை முன்வைத்து ஒரு பெரிய கலவரம் நடக்கும். அந்த கலவரத்தில் ஒரு பெரிய அரசியல் செய்வார். அரசியல் செய்யக்கூடிய அதே நேரத்தில் திடீரென்று அம்மை நோய் ஊர் முழுக்க பரவும். அம்மை நோயை இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் பாதுகாக்க என்னிடம் காசு இல்லை, காசு கொடுத்தால்தான் பாதுகாக்க முடியும், அதனால் எல்லோரும் காசு கொடுங்கள் என்று வீட்டு முன்னாடி உண்டியில் வைத்து எல்லா வீடுகளிலும் கொத்து கொத்தாக வசூல் செய்வார். இந்த அம்மை நோயை தடுக்க ஒரே வழி, எல்லாரும் அன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு வெளியே வந்து கையை தட்டி தட்ட தட்டினா அந்த அம்மை நோய் செத்து போயிடும் என்று அறிவிப்பார். கடைசியில் அந்த காசு அவருடைய நெருங்கிய நண்பரான கௌதமுக்கு போய் சேரும். நீங்கள் உடனடியாக நினைத்துக் கொள்ளலாம், அந்த கௌதம் என்பவர் அதானியா என்று நினைக்கலாம், அல்லது அந்த வளையப்பட்டி ஜமீன்தாராக இருக்கக்கூடிய விவேகானந்தன் மோடியா என்று நினைக்கலாம். அப்படியெல்லாம் இந்த கதையில் எதுவும் சொல்லவில்லை. நீங்கள் தவறாக புரிந்து கொண்டால் அது உங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் முதிர்ச்சி அறிவாகத்தான் இருக்க முடியும் என்று இந்த கதையை வாசிக்கும் பொழுது தெரிகிறது. நண்பர்களே, இப்படி சமகாலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நையாண்டியும் கூட அது ஒரு நுட்பமாக கலை வடிவம் சிதையாமல் பல கதைகளில் ivalbharathi அவருடைய தொகுப்பு முழுக்க அவர் செய்துள்ளார். ஒரு பொலிட்டிக்கல் சட்டர் என சொல்லக்கூடிய அந்த வாசகத்தோடு எல்லா கதைகளிலும் தன்னால் முடிந்த மட்டிலும் சில விஷயத்தை பாத்திரங்கள் வழியாக பேசுகிறார். ஒரு பெரிய முயற்சியாக அவருடைய கதையினுடைய துவக்க காலம் இருந்திருக்கிறது. இன்னும் தொடர்ச்சியாக சில நல்ல கதைகளை இவரிடத்தில் தமிழ் சமூகம் எதிர்பார்க்கலாம் என்று நம்புகிறோம். ivalbharathi என்று எழுதிய இந்த சிறுகதை தொகுப்பு சுதந்திரம் நம் வெளியீடாக வந்துள்ளது. 180 ரூபாய் தொகை. வாய்ப்புள்ளோர் வாங்கி வாசிக்கவும்.